இஸ்ரேலுடன் இணைந்து இறையாண்மை கொண்ட பாலஸ்தீனம் அமைய வேண்டும் என்கிற இந்தியாவின் நீண்டகால கொள்கையை மோடி அரசு கைவிட்டு விட்டதாக சோனியா காந்தி கடிந்துரைத்துள்ளார்.
காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி இந்து ஆங்கில நாளேட்டில் கட்டுரை ஒன்று எழுதியுள்ளார். அதில் இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் தொடர்பாக இந்தியாவின் நிலைப்பாட்டை கடுமையாக சாடியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் நிலைப்பாட்டில் இந்தியா அமைதி காப்பது ஏன் என வினா எழுப்பியுள்ள சோனியா காந்தி, இது அரசியல் நகர்வுகளில் மிகப்பெரிய தவறு எனவும் இந்திய பண்பாட்டிலிருந்து விலகிச் செல்வதாகும் எனவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல் சட்டத்துக்கும் இறையாண்மைக்கும் எதிரானது என கூறியுள்ள சோனியா காந்தி, காசாவில் நிகழ்த்தப்படும் கொடூரமான தாக்குதல்கள் கண்டிக்கத்தக்கது எனவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் ஆழமான நாகரிக தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டுள்ள சோனியா காந்தி, இஸ்ரேலுடன் இணைந்து இறையாண்மை கொண்ட பாலஸ்தீனம் அமைய வேண்டும் என்கிற இந்தியாவின் நீண்டகால கொள்கையை மோடி அரசு கைவிட்டு விட்டதாகவும், இனியும் காலம் தாழ்த்தாமல் இந்தியா குரல் எழுப்பி போர் பதற்றத்தை தணிக்க அனைத்து வழிகளையும் பயன்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.